இப்ப பாத்தீங்கன்னா வந்து வெளியூர்ல எல்லாம் வந்து அவர் வந்து போயிட்டு இன்டர்வியூ கொடுக்குறாரு. வெளியூர் சேனல்ஸ்க்கெல்லாம் வந்து ஏன் நம்ம தமிழ்நாட்டுல இருக்கிற சேனல்ஸ்ல இன்டர்வியூ கொடுக்க மாட்டாரு?
மா அவர் போய் வந்து கார் ரேஸுக்கு போனால் அது வந்து வெளியூரில் ஏன் போகிறாருன்றீங்க. அப்புறம் அவர் வந்து செல்ஃபி எடுத்தால் அது ஏன் வெளியூரில் பண்ணுறாரு, பேட்டி கொடுத்தா அவர் ஏன் வெளியூர் பண்ணுறாரு, அதனால தான் அவர் துபாயிலே செட்டில் ஆக போகிறாருன்னு நான் சொன்னேன். சரி, அப்படிலாம் கிடையாதுமா.
ஓ, அப்ப தமிழ்நாட்டு மக்கள் வேண்டாமா அவருக்கு?
அவருடைய லிபர்ட்டிமா, அது அவருடைய சுதந்திரமா.
ஓகே.
அவர் நடிக்க வந்துட்டாருன்றதுக்காக ஃபுல்லாகவே அவர் டைரக்ஷன் பண்ணிக்கலாம். நீங்கள் உட்காந்துட்டு சினிமாவில் தான் டைரக்ட் பண்ண முடியும் நீங்கள். அது கூட அவர் விரும்பினா தான் அந்த கதையில தான் அவர் நடிக்க முடியும்.
ம். ஓகே.
நிஜத்தில் எப்படி வந்து ஒவ்வொரு மனுஷனுக்கும் இங்கே ப்ரைவசி இருக்கா இல்லையா? அவருக்கான லிபர்ட்டி இருக்குல்ல.
இருக்கு.
அப்படின்னா அந்த லிபரேஷனை வந்து நீங்கள் எப்படி உள்ளே நுழைஞ்சி நீ ஏன் இங்கே பேட்டி கொடுக்குற? பைத்தியங்க சில பேர் பேசுகிறானுங்க, நீங்களும் பேசிகிட்டு இருக்கீங்க. சில 3 குரங்குங்க பேசிகிட்டு இருக்கு. அவர் வந்து தமிழ் பத்திரிகையில் ஏன் பேசவே இல்லை?
ம்.
நீங்கள் கிசுகிசு பத்திரிகைடா, உங்ககிட்ட எப்படி பேட்டி கொடுப்பார் அவர்?
ஓகே.
அஜித்து ஒரு ஜென்யூனான ஒரு சேனலில் வந்து அவர் பேசுகிறாரு.
ம்.
தமிழ் சேனலில் ஏன் பேசுகிறேன்னா, தமிழ் சேனல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? பில்டப் தானே கொடுத்துட்ருக்கீங்க. விஜய் வீட்டிலிருந்து புறப்பட்டாருன்றீங்க, வீட்டிலிருந்து புறப்பட்டார் விஜய்ன்றீங்க. தமிழ் சேனல்லாம் அதான் அந்த லட்சத்தில் தானே இருக்குது.
ம்.
எல்லாரும் வீட்டில் இருந்துமா புறப்படுவாங்க, இல்லை வேறு எங்கேயாவது புறப்படுவாங்களா?
ஆமா.